இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை செங்குன்றத்தில் நேற்று நடந்த பாரதிய ஜனதா கட்சியின் போதைப்பொருள் ஒழிப்பு ஆர்ப்பாட்டத்தில் குஷ்பு கலந்து கொண்டார். தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போட்டால் திமுகவுக்கு ஓட்டு போடுவார்களா என அவர் சொன்னது சர்ச்சையானது.
அதுல இருந்து ஜாஃபர் சாதிக் வந்து உங்க கட்சிக்கும் வந்து நீதி கொடுத்திருக்கிறாரு. இது நாங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கல. இது வந்து நார்காட்டிக் சென்ட்ரல் பியூரோல இருந்து என்சிபில இருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து எவ்வளோ போதைப் பொருட்கள் தமிழகத்துக்கு வந்திருக்கு, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது தமிழகத்திலிருந்து போதைப் பொருட்கள் போகுது. இது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அண்ட் டெல்லியில இருக்கிற நார்காட்டிக்ஸ் அந்த இதுல இருந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாரும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு திமுக எதிர்ப்பு இருக்கிறதுனால நாங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா நீங்க யாருமே சொல்ல முடியாது. இதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என்ன பதில் கொடுக்க போறாரு? இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களித்திருவாங்களா உங்களுக்கு?
குஷ்புவின் பேச்சுக்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அது தொடர்பாக குஷ்பு விளக்கம் அளித்துள்ளார். செய்திகளில் இடம்பெற அறிவாலயம் ஸ்டாக்களுக்கு குஷ்பு தேவை. குஷ்பு இல்லை என்றால் யாரும் அவர்களை சீண்ட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தகுதியற்றவர்கள். 1982இல் முதல்வராக இருந்த எம்ஜிஆர் ஏழைகளுக்கு இலவச உணவு வழங்கினார். அதை MurasoliMaran பிச்சை என குறிப்பிட்ட போது யாரும் அதை கண்டித்ததாக தெரியவில்லை. ஓசியில்தான் பெண்கள் பேருந்துகளில் பயணம் செய்கிறார்கள் என்று Ponmudi சொன்ன போதும், ஹைகோர்ட் மதுரை கிளை கலைஞர் போட்ட பிச்சை என அமைச்சர் எ.வ. வேலு சொன்ன போதும், நீங்கள் அனைவரும் பார்வையற்றவர்களாகவும் வாய்ப்பேச முடியாதவர்களாகவும் காது கேளாதவர்களாகவும் இருந்தீர்களா? போதைப்பொருள் நடமாட்டத்தை நிறுத்துங்கள். டாஸ்மாக்கிலிருந்து பெறும் கமிஷனை குறையுங்கள் என்று தான் சொல்கிறேன். டாஸ்மாக்கில் செலவழிக்கும் பணத்தை சேமிக்க நமது குடும்ப பெண்களுக்கு உதவுங்கள். பெண்களை சுதந்திரமாக ஆக்குங்கள். அவர்களுக்கு உங்கள் 1000 ரூபாய் தேவையில்லை. நீங்கள் கொடுக்கும் பணத்தை விட மது பிரியர்களால் அந்த பெண்கள் படும் வேதனை அதிகம். டாஸ்மாக் இல்லை என்றால் கண்ணியத்துடன் வசதியாக குடும்பம் நடத்தும் அளவுக்கு அவர்களே சேமிப்பார்கள். தங்களது அடுத்த 14 தலைமுறையினரின் எதிர்காலத்தை பாதுகாக்க திமுகவுக்கு பணம் தேவை என்று நினைக்கிறேன். உங்கள் பொய் பிரச்சாரத்தை தொடருங்கள். ஏனென்றால் நீங்கள் தமிழ்நாட்டில் தோல்வியடைந்ததை நிரூபிக்க அதுதான் ஒரே வழி என்று குஷ்பு கூறியுள்ளார்.